Guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 9th standard சயின்ஸில் இருக்க ஃபிசிக்ஸ் லெசன்ஸ்க்கு book back question and answer தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம 10th சயின்ஸில் ஃபுல்லாக எல்லா லெசன்ஸ்க்குமே book back answer and questions பார்த்துட்டோம். ஓகேவா? இன்றைக்கி பார்க்க போகிறது ஃபஸ்ட் லெசன் அளவீடுகள். அதில் முதல் கொஷின் பார்த்திங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு கரெக்டான answer. Millimetre less than centimetre less than or metre less than kilometre. Option A தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ரெண்டாவது, அளவுகோல் அளவிடும் நாடா மற்றும் மீட்டர் அளவுகோல் ஆகியவை கீழ்கண்ட எந்த அளவை அளவிட பயன்படுகின்றன? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நீளம். இந்த அளவு அளவிடுறதுக்கு தான் இவையெல்லாம் பயன்படுது. மூணாவது, ஒரு மெட்ரிக் டன் என்பது எத்தனை குவிண்டால்னா 10 குவிண்டால். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நாலாவது, கீழ்கண்டவற்றுள் எது நிறையை அளவிடும் கருவி அல்ல? ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு ஆன்சர். சுருள் தராசு தான் நிறையை அளவிடும் கருவி அல்ல. அடுத்ததாக கோடிட்ட இடங்கள். டேஷ் என்பது டேஷின் அலகு மீட்டர் ஆகும். நீளத்தோட அலகு தான் மீட்டர். ரெண்டாவது, 1 கிலோகிராம் அரிசியினை அளவிட டேஷ் தராசு பயன்படுத்தப்படுகிறது. பொது தராசு பயன்படுகிறது. கிரிக்கெட் பந்தின் தடிமனை அளவிட பயன்படுவது வெர்னியர் அளவி. மெல்லிய கம்பியின் ஆரத்தை அளவிட திருகு அளவி பயன்படுகிறது. கிரிக்கெட் பந்துனா வெர்னியர், மெல்லிய கம்பினா திருகு அளவி. இயற்பியல் தராசை பயன்படுத்தி அளவிடக்கூடிய துல்லியமான நிறை 1 மில்லிகிராம் ஆகும். அடுத்ததாக சரியா தவறா? மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். இது தப்பு. மின்னோட்டத்தோட எஸ்ஐ அலகு ஆம்பியர். கிலோமீட்டர் என்பது ஒரு எஸ்ஐ அலகுமுறை. இதுவும் தப்பு. மீட்டருங்கிறது தான் ஒரு எஸ்ஐ அலகுமுறை. ஓகேவா? மூணாவது, அன்றாட வாழ்வில் நாம் நிறை என்ற வார்த்தைக்கு நிறை என்ற பதத்திற்கு பதிலாக எடை என்ற பதத்தை பயன்படுத்துகிறோம். சரி. இயற்பியல் தராசு பொது தராசை விட துல்லியமானது. அது மில்லிகிராம் அளவிற்கு நிறையை துல்லியமாக அளவிட பயன்படுகிறது. சரி. 1 டிகிரி செல்சியஸ் என்பது 1 கெல்வின் இடைவெளி ஆகும். 0 டிகிரி செல்சியஸ் என்பது 273.15 கெல்வின். சரியான கூற்று. அடுத்தது ஆறாவது, வெர்னியர் அளவின் உதவியால் 0.1 மில்லிமீட்டர் அளவிற்கும் திருகு அளவின் உதவியால் 0.01 மில்லிமீட்டர் அளவிற்கும் துல்லியமாக அளவிட முடியும்னு சொல்கிறாங்க. இதுவும் கரெக்டு. பொறுத்துக. இயற்பியல் அளவு, இங்கே எஸ்ஐ அளவு. நீளமோட எஸ்ஐ அலகு மீட்டர், நிறையோடது கிலோகிராம், காலத்தோடது வினாடி, வெப்பநிலையோடது கெல்வின். ரெண்டாவது, திருகு அளவி எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா நாணயங்கள் அளவிட. ஓகேவா? வெர்னியர் அளவி கிரிக்கெட் பந்து ஏற்கனவே பார்த்தோமா. சாதாரண தராசு காய்கறிகள், மின்னணு தராசு தங்க நகைகள். அடுத்ததாக கூற்று மற்றும் காரணம். ஒரு பையின் நிறை 10 கிலோகிராம் என்பது அறிவியல் பூர்வமாக சரியான வெளிப்படுத்தலாகும். காரணம், அன்றாட வாழ்வில் நாம் நிறை என்ற வார்த்தைக்கு பதிலாக எடை என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ரெண்டுமே கரெக்டு.
ரெண்டுமே கரெக்டு. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ஆர் என்பது சரியான விளக்கம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே கரெக்ட் தான். ஆனால் ஏக்கு வந்து ஆர் சரியான விளக்கம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்த ரெண்டாவது question, 0 degree Celsius equal to 273.16 kelvin. நாம் அதை முழு எண்ணாக 273 கெல்வின் என எடுத்துக்கொள்கிறோம். கரெக்டு. காரணம், செல்சியஸ் அளவை கெல்வின் அளவிற்கு மாற்றும் போது 273 கூட்டினால் போதுமானது. ரெண்டுமே கரெக்டு, சரியான விளக்கம். Option B. மூணாவது, இரண்டு வான்பொருள்களுக்கு இடையே உள்ள தொலைவு ஒளியாண்டு என்ற அலகினால் அளக்கப்படுகிறது. ஒளியானது தொடர்ந்து ஓராண்டு செல்லக்கூடிய தொலைவு ஓர் ஒளியாண்டு எனப்படும். ரெண்டு இதில் வந்து எது தப்புன்னு பாருங்கள். ஏ வந்து தப்பு. ஏன்னா இரண்டு வான்பொருள்களுக்கு இடையே உள்ள தொலைவு வந்து விண்ணியல் ஆரம் அந்த அலகால தான் அளக்கப்படுது. ஒளி வந்து ஓராண்டு செல்லக்கூடிய தொலைவு ஒளியாண்டு. காரணம் கரெக்டு, கூற்று தவறு. So option D. ஓகேவா? இதோட ஃபஸ்ட் லெசன் முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக செகண்ட் லெசனுக்கு போயிடலாம். செகண்ட் லெசன் விசையும் இயக்கமும். ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, திசைவேகம் காலம் வரைபடம் உள்ளடக்கும் பரப்பளவு எதனை பிரதிபலிக்கிறது அப்படின்னா நகரும் பொருள் அடைந்த இடப்பெயர்ச்சி. Option B. ஓகேவா? ரெண்டாவது, கீழ்கண்டவற்றில் எது பெரும்பாலும் சீரான வட்ட இயக்கம் அல்ல? ஆப்ஷன் சி, வட்டப்பாதையில் செல்லும் பந்தய மகிழுந்து. இதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? Option C. மூணாவது, இந்த வரைபடத்தில் சீரான இயக்கத்தில் நகரும் ஒரு பொருளை குறிப்பிடுவது எந்த வரைபடம்னா ஆப்ஷன் பி தான். ஓகேவா? ஃபோர்த் ஒன், மையவிலக்கு விசை ஒரு மெய்நிகர் விசை. Option C. கோடிட்ட இடங்களை நிரப்புக. வேகம் ஒரு ஸ்கேலார் அளவு, அதே சமயம் திசைவேகம் ஒரு வெக்டார் அளவு. வேகம் அப்படிங்கிறது ஸ்கேலாரு, திசைவேகம் அப்படிங்கிறது வெக்டார் அளவு. ஓகேவா? ரெண்டாவது கொஷின், தொலைவு கால வரைபடத்தின் எந்த ஒரு புள்ளியிலும் சாய்வின் மதிப்பை தருவது வேகம். எதிர்மறை முடுக்கத்தை வேக இறக்கம் ஆர் ஒடுக்கம் என்றும் கூறலாம். ஓகேவா? இடப்பெயர்ச்சி காலம் வரைபடத்தில் உள்ள பரப்பளவு குறிப்பிடுவது இடப்பெயர்ச்சி. அடுத்ததா சரியா தவறா? நகரத்தின் நெருக்கடி மிகுந்த கடுமையான போக்குவரத்திற்கிடையே செல்லும் ஒரு பேருந்தின் இயக்கம் சீரான இயக்கத்துக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பு. ஒரு டிராஃபிக் ஜாம் அப்போ ஒரு பேருந்து வந்து சீரான ஒரு இயக்கத்தில் தான் போகும்னு சொல்கிறாங்க. அது தப்பு. ஸோ இந்த கூற்றும் தவறு. முடுக்கம் வந்து எதிர்மறை மதிப்பும் பெறும். கரெக்டான சென்டென்ஸ் தான். மூணாவது, எந்த ஒரு கால இடைவெளியிலும் ஒரு பொருள் கடந்த தூரம் சுழியாகாது, ஆனால் இடப்பெயர்ச்சி சுழியாகும். இதுவும் கரெக்ட் தான். ஈர்ப்பு விசையால் தடையின்றி தானே விழும் ஒரு பொருளின் திசைவேகம் காலம் வரைபடமானது எக்ஸ் அச்சுக்கு இணையாக ஒரு நேர்கோடாக இருக்கும். இது தவறு. அஞ்சாவது, ஒரு பொருளின் திசைவேகம் காலம் வரைபடம் ஒரு நேர்கோடாக இருந்து அது காலத்தினுடைய அச்சுக்கு சாய்வாக இருந்தால் அதன் இடம்பெயர்ச்சி காலம் வரைபடம் ஒரு நேர்கோடாக அமையும். சரி. அடுத்ததாக கூற்று காரணம். ஒரு பொருளின் முடுக்குவிக்கப்பட்ட இயக்கம் அதன் திசைவேக அளவு அல்லது திசை மாற்றம் அல்லது இரண்டும் மாற்றம் அடைவதால் ஏற்படுவது. கரெக்டு. ஒரு பொருளின் முடுக்கம் அதன் திசைவேகத்தின் அளவு மாறுபடுவதால் மட்டுமே நிகழும், அது திசை மாற்றத்தை பொறுத்ததல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் தான் நமக்கு தப்பு. ஸோ ஆப்ஷன் சி கூற்று உண்மை, ஆனால் காரணம் தவறு. அடுத்ததாக ரெண்டாவது கொஷின், மகிழுந்து அல்லது மோட்டார் சைக்கிளில் உள்ள வேகமானி அதன் சராசரி வேகத்தை அளவிடுகிறது. காரணம், மொத்த தூரத்தை நேரத்தால் வகுத்தால் அது சராசரி திசை வேகத்துக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எது கரெக்டு அப்படின்னா காரணம் கரெக்டு, கூற்று தப்பு. இதில் வந்து காரணம் கரெக்டு, கூற்று தப்பு. So option D. ஒரு பொருளின் இடப்பெயர்ச்சி சுழி, ஆனால் அப்பொருள் கடந்த தூரம் சுழி இல்லை. இடப்பெயர்ச்சி தொடக்க நிலைக்கும் முடிவு நிலைக்கும் இடையே உள்ள குறுகிய பாதை ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுமே கரெக்டு. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். ஓகேவா? அடுத்ததாக பொறுத்துக. பொறுத்துக அடுத்ததான் இது வந்து சமகால அளவுகளில் சம இடைவெளியை கடக்கும் ஒரு பொருளின் இயக்கம். இதுக்கு எந்த வரைபடம் மேட்ச் ஆகுதுன்னா ஆப்ஷன் பி. சீரற்ற முடுக்கத்துக்கு ஆப்ஷன் சி, நிலையான எதிர்மறை முடுக்கத்துக்கு ஆப்ஷன் ஏ, சீரான முடுக்கத்துக்கு ஆப்ஷன் டி. செகண்ட் லெசனும் முடிஞ்சிருச்சு. அடுத்து தேர்ட் லெசன். அடுத்ததாக தேர்ட் லெசன் வந்துட்டோம். பாய்மங்கள். சரியான விடை கண்டுபிடிக்க. நீரில் மூழ்கியிருக்கும் காற்று குமிழி மேலே எழும்பும் போது அதன் அளவு அதிகரிக்கும். வளிமண்டலத்தில் மேகங்கள் மிதப்பதற்கு அவற்றின் குறைந்த அடர்த்தி காரணமாகும். Option A. அழுத்த சமையல் கலனில் உணவு விரைவாக சமைக்கப்படுவதற்கு காரணம் அதனுடைய அதிகரிக்கப்பட்ட அழுத்தம் வந்து கொதிநிலையை உயர்த்துது. ஓகேவா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்ததான் ஃபோர்த்து கொஷின். நீருள்ள வாளியில் காற்று புகாத அடைப்பானால் மூடப்பட்ட காலி பிளாஸ்டிக் பாட்டில் ஒன்று கீழ்நோக்கி அழுத்தப்படுகிறது. பாட்டில் கீழ்நோக்கி தள்ளப்படும் போது அதன் அடிப்பகுதியில் செயல்படும் விசையானது அதிகரிக்கிறது. இதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஆழம் அதிகரிக்கும் போது அழுத்தமும் அதிகரிக்குது. இதுதான் இதுக்கான காரணம், ஆப்ஷன் சி. அடுத்ததாக ஃபில் இன் the blanks. பொருளானது திரவத்தில் மூழ்கியிருக்கும் போது உணரப்படும் எடையானது அதன் உண்மையான எடையை விட குறைவாக தோன்றும். வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி காற்றழுத்தமானி ஆகும். திரவத்தில் மூழ்கியுள்ள பொருளின் மீது செயல்படும் மிதப்பு விசையின் எண்மதிப்பு திரவத்தின் அடர்த்தியை பொறுத்தது. நாலாவது, பழரசம் அருந்த பயன்படும் உறிஞ்சுக்குழல் வளிமண்டல அழுத்தம் மூலம் வேலை செய்கிறது. ஓகேவா? அடுத்தது சரியா தவறா? இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட நீரின் எடை மிதப்பு விசையை தீர்மானிக்கிறது. சரி. ஒரு பொருளின் வடிவம் அப்பொருள் மிதக்குமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. தப்பு. ஒரு பொருளோட அடர்த்தி தான் அந்த பொருள் மிதக்குமா இல்லையா அப்படிங்கிறத தீர்மானிக்குது. மூணாவது, மிக உயரமான கட்டடங்களின் அடிப்பாகம் அகலமாக இருப்பதால் கட்டடம் அதிக அழுத்தத்தை புவியின் மீது செலுத்துகிறதுன்னு சொல்கிறாங்க. தவறு. நாலாவது, ஆர்கிமிடிஸ் தத்துவம் வாயுக்களுக்கும் பொருந்தும். சரி. நீரியல் அழுத்தி எண்ணெய் வித்துக்களிலிருந்து எண்ணெய் எடுக்க பயன்படுகிறது. இதுவும் கரெக்டு. மேட்ச் பார்த்துட்டிங்கன்னா அடர்த்தி நிறை பை பருமன் ஆப்ஷன் சி, பாஸ்கல் விதி அழுத்தம் ஆப்ஷன் டி, பாய்மம் ஏற்படுத்தும் அழுத்தம் ஆப்ஷன் ஏ, பால்மானி ஆப்ஷன் பி பால். ஓகேவா? அடுத்ததான் கூற்று காரணம். ஒரு பொருள் மிதப்பதற்கு தனது எடைக்கு சமமான எடையுள்ள நீரை வெளியேற்ற வேண்டும். காரணம், அப்பொருள் எந்த ஒரு கீழ்நோக்கி விசையும் உணர்வதில்லை. ரெண்டுமே கரெக்டு. சரியான விளக்கம் ஆப்ஷன் ஏ. நீரியல் தூக்கி பாஸ்கல் விதியின் அடிப்படையில் செயல்படுகிறது. ஓரலகு பரப்பில் செயல்படும் செங்குத்து விசையே அழுத்தமாகும்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே கரெக்டு தான். ஆனால் கூற்றுக்கு வந்து காரணம் தவறான விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? தேர்ட் லெசனும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்ததாக ஃபோர்த் லெசன்.
அடுத்ததாக ஃபோர்த் லெசன், ஒரு பொருளின் நேர் மின்னூட்டம் தோன்றுவதன் காரணம் எலக்ட்ரான்களின் இழப்பு. ரெண்டாவது கொஷின், சீப்பினால் தலைமுடியை கோதுவதனால் மின்னூட்டங்கள் இடம்பெயர்கின்றன. ஆப்ஷன் பி, மின்விசை கோடுகள் நேர் மின்னூட்டத்தில் தொடங்கி எதிர் மின்னூட்டத்தில் முடிவடையும். ஓகேவா? அடுத்ததாக ஃபோர்த் கொஷின், ஒரு மின்னூட்டத்திற்கு அருகில் மின்னழுத்தம் என்பது ஓரலகு நேர் மின்னூட்டம் ஒன்றை அதன் அருகில் கொண்டு வர செய்யப்படும் வேலையின் அளவாகும். ஆப்ஷன் டி, மின்பகு திரவத்தில் மின்னோட்டத்தின் பாய்விற்கு காரணம் ஆ மற்றும் ஆ, எலக்ட்ரான்கள் மற்றும் நேர் அயனிகள் இரண்டுமே தான். ஓகேவா? அடுத்ததாக மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு ஜூல் வெப்பமேறல் என அழைக்கப்படும். அடுத்ததாக ஏழாவது, மின்முலாம் பூசுதல் எதற்கு எடுத்துக்காட்டுனா வேதி விளைவுக்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் பி, ஒரு கம்பியின் மின்தடை எதை பொறுத்து அமையும்னா வெப்பநிலை, வடிவம், கம்பியின் இயல்பு, இது நாளையுமே பொறுத்து அமைகிறது தான் ஒரு கம்பியோட மின்தடை. ஓகேவா? அடுத்ததான் கோடிட்ட இடங்களை நிரப்புக. எலக்ட்ரான்கள் டேஷ் மின்னழுத்தத்திலிருந்து டேஷ் மின்னழுத்தத்திற்கு நகரும். அதிக மின்னழுத்தத்திலிருந்து குறைந்த மின்னழுத்தத்திற்கு நகரும். எலக்ட்ரான்கள் நகரும் திசைக்கு எதிர் திசையில் நகர்வது மரபு மின்னோட்டம் எனப்படும். ஒரு மின்கலத்தின் மின்னியக்கு விசை என்பது குழாய் இணைப்பு சூழலை ஒப்பிடுகையில் இறைப்பானுக்கு ஒப்பானது. இந்தியாவில் வீடுகளுக்கு அளிக்கப்படும் மின்சாரம் 50 ஹெர்ட்ஸ் அதிர்வெண் கொண்ட மாறுதிசை மின்னோட்டமாகும். ஓகேவா? அடுத்ததாக சரியா தவறா, மின்னியல் நடுநிலை என்பது சுழி மின்னூட்டம் அல்லது சமமான அளவு நேர் மற்றும் எதிர் மின்னூட்டம் உள்ளதை குறிக்கும். கரெக்டான சென்டென்ஸ் தான். ரெண்டாவது, ஒரு மின்சுற்றில் அம்மீட்டர் பக்க இணைப்பில் இணைக்கப்படும் சொல்கிறாங்க. தப்பு, தொடர் இணைப்பில் தான் இணைக்கப்படும். ஓகேவா? அடுத்ததாக மூணாவது, மின்பகு திரவத்தினுள் ஆனோடு எதிர்மின் குறி உடையதுன்னு சொல்கிறாங்க. தவறு. மின்னோட்டம் காந்த விளைவை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. கரெக்டான சென்டென்ஸ் தான். ஓகேவா? அடுத்ததாக பொறுத்துக. மின்னூட்டம் அப்படின்னா கூலும், மின்னழுத்த வேறுபாடு வோல்ட்டு, மின் புலம்னா நியூட்டன் கூலும் இன்வர்ஸ். ஓகேவா? Newton coulomb inverse. மின்தடை ஓம், மின்னோட்டம் ஆம்பியர். ஃபோர்த் லெசன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த ஃபிஃப்த் லெசன் காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல். சரியான விடை. ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா, பின்வருவனவற்றுள் எது மின்னாற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மோட்டார் தான். செகண்ட் ஒன், கீழ்கண்ட எவற்றில் மின்மாற்றி வேலை செய்கிறதுனா ஏசியில் மட்டும். ஆப்ஷன் ஏ. மின்னோட்டத்தை ஏசி மின்னியற்றியின் சுருளிலிருந்து வெளிச்சுற்றுக்கு எடுத்து செல்லும் மின்னியற்றியோட பகுதி தூரிகைகள். Option C. காந்தப்பாய அடர்த்தியின் அலகுனா வெபர் பை மீட்டர் ஸ்கொயர். காந்தப்பாய அடர்த்தியோட அலகு வெபர் பை மீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? அடுத்ததாக ஃபிஃப்த் கொஷின், கோடிட்ட இடங்களை நிரப்புக. காந்தப்புல தூண்டலின் எஸ்ஐ அலகு டெஸ்லா ஆகும். உயர் மாறுதிசை மின்னோட்டத்தை குறைந்த மாறுதிசை மின்னோட்டமாக மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவிகள் வந்து இறக்கு மின்மாற்றி ஆகும். ஓகேவா? அடுத்ததாக தேர்டு கொஷின், மின்மோட்டார் மின்னாற்றலை எந்திர ஆற்றலாக மாற்றுகிறது. ஓகேவா? அடுத்ததாக மின்னோட்டத்தை உருவாக்குவதற்கான ஒரு கருவி மின்னியற்றி ஆகும்.
அடுத்ததான் மேட்சிட்டு. காந்த பொருள் வந்து இரும்பு, காந்தம் அல்லாத பொருள் மரம். மின்னோட்டம் மற்றும் காந்தவியல் வந்து அயர்ஸ்டெட், மின்காந்த தூண்டல் ஃபாரடே, மின்னியற்றி தூண்டல் தத்துவம். ஓகேவா? அடுத்ததான் சரியா தவறா. ஒரு மின்னியற்றி இயந்திர ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுகிறது. கரெக்டு. காந்தப்புல கோடுகள் எப்போதும் ஒன்றையொன்று விலக்குகின்றன, வெட்டி கொள்வதில்லை. கரெக்டு. ஃப்ளம்மிங்கின் இடது கை விதி மின்னியற்றி விதி எனவும் அழைக்கப்படுகிறது. தவறு. வலது கை விதி தான் மின்னியற்றி விதின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் ஃபோர்த்து, சுருளின் பரப்பை குறைப்பதன் மூலம் மின் மோட்டாரின் சுழற்சி வேகத்தை அதிகரிக்கலாம். தவறு. ஒரு மின்மாற்றி நேர்திசை மின்னோட்டத்தை மாற்றுகிறது. தவறு. ஒரு இறக்கு மின்மாற்றியில் முதன்மை சுற்றிலுள்ள சுருள்களின் எண்ணிக்கை துணை சுற்றிலுள்ள சுருள்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக உள்ளது. கரெக்டு. ஓகேவா? ஃபிஃப்த் லெசனும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்ததான் சிக்ஸ்த் லெசனுக்கு போயிடலாம். சிக்ஸ்த் லெசன் ஒளி, லைட். சரியான விடை. ஃபஸ்ட் கொஷின் பார்த்துட்டிங்கன்னா, ஒளி ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும்போது எந்த படுகோணத்தில் ஒளி விலகல் அடையாதுன்னா 90 டிகிரியில். ரெண்டாவது, டார்ச் விளக்கில் எதிரொலிப்பானாக பயன்படுவது குழியாடி, ஆப்ஷன் ஏ. பெரிதான மாயபிம்பங்களை உருவாக்குவது ஆப்ஷன் ஏ குழியாடி. நாலாவது, எதிரொலிக்கும் பகுதி வெளிப்புறமாக வளைந்திருப்பின் அது குவியாடி, ஆப்ஷன் பி. ஓகேவா? அஞ்சாவது, முப்பட்டகம் ஒன்றின் வழியே ஒளிக்கற்றை பாயும் போது அது விலகல் அடைகிறது மற்றும் நிறப்பிரிகை அடைகிறது. அடுத்தது ஆறாவது கொஷின், ஒளியின் திசை வேகம் டேஷில் பெருமமாக உள்ளது. ஒளியின் திசை வேகம் வெற்றிடத்தில் பெருமமாக உள்ளது. அடுத்ததாக கோடிட்ட இடம். அடர்குறை ஊடகத்திலிருந்து அடர்மிகு ஊடகத்திற்கு ஒளிக்கதிர் செல்லும் போது அது குத்துக்கோட்டை நோக்கி செல்கிறது. ரெண்டாவது, தெருவிளக்குகளில் பயன்படும் ஆடி குழியாடி. மூணாவது, முப்பட்டகம் ஒன்றில் ஏற்படும் விலகு கோணம் படுகோணத்தை பொறுத்தது. நாலாவது, 5 சென்டிமீட்டர் குவிய தொலைவு கொண்ட குழியாடியின் வளைவு ஆரம் 10 சென்டிமீட்டர். சூரிய அடுப்புகளில் சூரிய ஒளியை குவித்து வெப்பம் உண்டாக்க பயன்படும் பெரிய ஆடிகள் குழியாடி. அடுத்ததாக சரியா தவறா. ஒளிவிலகல் கோணம் ஒளிவிலகல் எண்ணை பொறுத்தது. கரெக்டு. ஓர் ஒளிக்கதிர் ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது விலகல் அடைவதில்லை. இது தவறு. குவியாடி எப்போதும் சிறிதாக்கப்பட்ட நேரான மாயபிம்பத்தை உருவாக்கும். சரி. குழியாடி ஒன்றின் வளைவு மையத்தில் பொருள் வைக்கப்படும் போது நேரான மாயபிம்பம் உருவாகும். தவறு. வைரங்கள் மின்னுவதற்கு காரணம் ஒளியின் முழு அக எதிரொலிப்புன்னு சொல்கிறாங்க. கரெக்டு. அடுத்ததாக மேட்ச்சு. பிம்பத்தின் உயரத்திற்கும் பொருளின் உயரத்திற்கும் இடையேயான தகவு உருப்பெருக்கம். மலைகளில் காணப்படும் மிக குறுகிய வளைவுகளில் பயன்படுவது குவியாடி. தண்ணீருக்குள் உள்ளே நாணயம் சற்று மேலே உள்ளது போல் தெரிவது ஒளிவிலகல். கானல் நீர் முழு அக எதிரொலிப்பு. பல் மருத்துவர் பயன்படுத்துவது குழியாடி. ஓகேவா?
அடுத்ததான் செவன்த் லெசன் வெப்பம். கலோரி என்பது எதனுடைய அலகுனா வெப்பத்தோட அலகு. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். ஒரே நீளமுள்ள இரண்டு உருளை வடிவிலுள்ள கம்பிகளின் குறுக்குவெட்டு பரப்பின் விகிதம் 2:1. இரண்டு கம்பிகளும் ஒரே மாதிரியான பொருளினால் செய்யப்பட்டிருந்தால் எந்த கம்பி வெப்பத்தை அதிகம் கடத்தும்னு கேட்குறாங்க. கம்பி ஒன்று தான் வெப்பத்தை அதிகமாக கடத்தும். ஓகேவா? அடுத்த நாலாவது, மூலக்கூறுகளின் இயக்கமின்றி வெப்பமானது ஒரு மூலக்கூறிலிருந்து அருகில் இருக்கும் மற்றொரு மூலக்கூறுக்கு வெப்பத்தை கடத்தும் முறை வெப்ப கடத்தல். வெப்பக்கடத்தல், வெப்பச்சலனம், வெப்ப கதிர்வீச்சு ஆகியவற்றின் மூலம் ஏற்படும் வெப்ப இழப்பை குறைக்கும் கருவி எதுனா வெற்றிடக்குடுவை. அடுத்ததான் ஃபில் இன் the blanks. வேகமாக வெப்பத்தை கடத்தும் முறை வெப்ப கதிர்வீச்சு. பகல் நேரங்களில் காற்று கடலிலிருந்து நிலத்திற்கு பாயும். மூணாவது, திரவங்களும் வாயுக்களும் வெப்பச்சலனம் முறையில் வெப்பத்தை கடத்தும். வெப்பநிலை மாறாமல் பொருளொன்று ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறுவதை நிலை மாற்றம் என்கிறோம். ஓகேவா? அடுத்ததாக கூற்று மற்றும் காரணம். தாமிர பகுதியை அடிப்பகுதியாக கொண்ட பாத்திரங்கள் மூலம் விரைவாக சமைக்கலாம். தாமிரம் ஒரு எளிதிற்கடத்தி. ரெண்டுமே கரெக்டு. விளக்கமும் வந்து கருத்துக்கு கரெக்டானது. ஓகேவா? Option A. ரெண்டாவது, மதிய வேளையில் அதிகமான சூரிய கதிர்கள் பூமியை வந்தடைகின்றன. கரெக்டு தான். சூரிய கதிர்கள் வெப்ப கதிர்வீச்சு மூலம் பூமியை வந்தடைகின்றன. இதுவும் கரெக்டு தான். பட் சரியான விளக்கம் அல்ல. ரெண்டுமே கரெக்டு தான், சரியான விளக்கம் அல்ல. ஓகேவா? அடுத்ததான் மூணாவது, வெப்பநிலை 100 டிகிரி செல்சியஸ் எட்டியவுடன் வெப்பநிலை மேலும் மாறாமல் நீர் நீராவியாக மாறுகிறது. இது கரெக்டு. நீரோட கொதிநிலை 10 டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. 100 டிகிரி செல்சியஸ் தான் நீரோட கொதிநிலை. ஓகேவா? செவன்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்ததாக எயித் லெசனுக்கு போயிடலாம். எயித் லெசன் பார்த்துக்கிட்டிங்கன்னா சவுண்டு, ஒலி. ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, இசை கச்சேரிகளில் ஜால்ரா என்னும் இசைக்கருவியை இசைக்கும் போது எது அதிர்வடையும்னா உலோகத்தகடு தான் அதிர்வடையும். Option D. காற்றில் எப்பொழுது ஒலி பயணிக்கும்னா அதிர்வுகள் நகரும் போது. Option D. ஒரு இசைக்கருவி உண்டாகும் தொடர் குறிப்புகளை சாதாரண செவித்திறன் கொண்ட ஒருவரால் உணர முடியவில்லை எனில் இக்குறிப்புகள் கீழ்கண்டவற்றுள் எதனுள்ளே புகுந்து செல்ல முடியும்னு கேட்குறாங்க. வெற்றிடம். Option B. செவியுணர் ஒலியினால் ஏற்படும் அதிர்வுகளின் பெரும வேகம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எவற்றில் பயணிக்கும் போது ஏற்படும்னா ஆப்ஷன் பி கண்ணாடி. டேஷில் ஒலி வேகமாக பயணிக்கும். திடப்பொருள்களில் ஒலி வந்து வேகமாக பயணிக்கும். ஓகேவா? அதாவது சவுண்டு. அடுத்ததான் கோடிட்ட இடங்கள். ஒலி என்பது நெட்டலை, எனவே ஒலி ஊடுருவ ஊடகம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? செகண்ட் ஒன், ஒரு வினாடியில் உருவாகும் அதிர்வுகளின் எண்ணிக்கை அதிர்வெண் எனப்படும். மூணாவது, திடப்பொருளில் ஒளியின் திசைவேகமானது திரவத்தில் உள்ள திசைவேகத்தை விட அதிகம். அதிர்வுறும் பொருட்கள் எல்லாமே வந்து ஒலியை உருவாக்கும். ஓகேவா? 5 வந்து ஒளிச்சரிவானது டேஷின் இருமடங்கிற்கு நேர்த்தகவில் உள்ளது. ஒளிச்சரிவானது வீச்சின் இருமடங்கிற்கு நேர்த்தகவில் உள்ளது. ஆறாவது, உடலில் ஏற்படும் ஒலிகளை உணர பயன்படுத்தப்படும் மருத்துவ கருவி எதுனா ஸ்டெத்தஸ்கோப். ஓகேவா?
அடுத்ததாக ஏழாவது, ஒளியை நீட்டிக்கும் தொடர் எதிரொலித்தலுக்கு டேஷ் என்று பெயர், எதிர்முழக்கம் அல்லது எதிரொலி. ஓகேவா? அடுத்ததாக மேட்சிட்டு, இசை கலவை அப்படின்னா ஒலியின் உற்பத்தி, சவுண்டு நெட்டலைகள், அழுத்தங்கள் காற்றின் அடர்த்தி அதிகமாக உள்ள புள்ளி, வீச்சு சமநிலையிலிருந்து ஏற்படும் பெரும இடப்பெயர்ச்சி, மீயொலி 20,000 விட அதிகமான அதிர்வெண் கொண்ட ஒலி, இசைக்கலவை ஆப்ஷன் இ, ஒலி ஆப்ஷன் டி, அழுத்தங்கள் ஆப்ஷன் ஏ, வீச்சு ஆப்ஷன் பி, மீயொலி ஆப்ஷன் சி. ஓகேவா? எயித்து லெசனும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்ததாக நைன்த் லெசனுக்கு போயிடலாம். நைன்த் லெசன் பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்டம். இதில் ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் யாருன்னா நிக்கோலஸ் கோபர்னிகஸ். ஓகேவா? Option C. இவற்றுள் எது வெளிப்புற சூரிய மண்டலத்தில் உள்ள கோள் அல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். ஏன்னா புதன் வந்து உட்புற சூரிய மண்டலத்தில் உள்ள கோள். ஓகேவா? இந்த மீதி இருக்க மூணுமே வெளிப்புற சூரிய மண்டலத்தில் உள்ள கோள் தான். இல்லை இன்னொன்று என்ன இருக்குன்னா அங்கே வியாழன் வந்து இருக்கணும். ஓகேவா? வியாழனுக்கு பதிலாக புதன் கொடுத்துருக்காங்க. செரஸ் என்பது சிறு கோள், ஆப்ஷன் டி. ஏ என்ற கோள் சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் சுழற்சி நேரம் பி என்ற கோளை விட 8 மடங்கு அதிகமெனில் கோள் ஏவின் தூரம் கோள் பியின் தூரத்தை விட எத்தனை மடங்கு அதிகம்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ 4, 4 மடங்கு அதிகம். டேஷ் ஆண்டுகளுக்கு முன்பு பெருவெடிப்பு ஏற்பட்டதுன்னா 13.7 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தான் பெருவெடிப்பு ஏற்பட்டது. சூரியனோட திசை வேகம் 250 கிலோமீட்டர் பை வினாடி. ஓகேவா? முனைகளில் சூரியனின் சுழற்சி வேகம் 36 நாட்கள். அடுத்த மூணாவது, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எதுனா ஆரியபட்டா. கெப்லரின் மூன்றாம் விதியை வந்து ஒத்திசைவுகளின் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. நம் சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களோட எண்ணிக்கை 8. அடுத்ததாக சரியா தவறா, பன்னாட்டு விண்வெளி மையம் என்பது ஒரு சர்வதேச ஒத்துழைப்பின் ஒரு ஆதாரமாகும். சரி. ஹேலிஸ் வால்மீன் 67 மணி நேரங்களுக்கு ஒரு முறை தோன்றும்னு போட்டிருக்காங்க. இது தப்பு. ஓகேவா? பூமிக்கு அருகே உள்ள கோள்களுக்கு சுழலும் திசை வேகம் குறைவாக இருக்கும். இதுவும் தப்பான சென்டென்ஸ் தான். புதன் கோள் சிவப்பு கோள் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் தப்பு தான். செவ்வாய் தான் சிவப்பு கோள். ஓகேவா? நைன்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட நமக்கு 9th சயின்ஸில் இருக்க ஃபிசிக்ஸில் இருக்க அண்ட் 9 லெசனுக்கும் book back question and answer நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் கெமிஸ்ட்ரியில் இருக்க லெசன்ஸ்க்கும் பயாலஜியில் இருக்க லெசன்ஸ்க்கும் book back question and answer பார்க்கலாம். Thank you.